வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் சரியாக தெரியல. செகண்ட் ட்ரையல் நம்பர் சைபர் இருபத்தி ரெண்டு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறாங்க. இந்த ஒரு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி result தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபது. தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு இன்றைக்கும் ஒரு அற்புதமான வின்னிங்கை நம்ம கொடுத்துருக்குறோம். பிசி பெஸ்ட்டு போர்டில் ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தேன். அது board மாறாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து கொடுத்த நம்பர் வந்துருச்சு. ஆனால் ஏ போர்டில் board மாறி உட்காந்துருச்சு. பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் தான் ஒன்பதாம் நம்பர் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன். அந்த டார்கெட் பண்ண பிரகாரம் நமக்கு ஒரு வந்து ஒரு மாஸ் ஹிட் நமக்கு கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பாருங்கள், த்ரீ டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. டெய்லியுமே நமக்கு ஒரு நம்பர் தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் போகுது. இன்றைக்கி result பார்த்துருப்பீங்க தொள்ளாயிரத்தி அறுபது. நம்ம தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கொடுத்துட்டோம். ஓகேங்களா, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு நம்ம வந்து சி board மிஸ் பண்ணிட்டோம். ஏபி வந்து நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். ஆனால் வந்து நமக்கு சி போர்டில் மிஸ் ஆனதால் இன்றைக்கி த்ரீ டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதே ஒன்று மட்டும்தான். ஓகேங்களா, ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இன்றைக்கி த்ரீ டிஜிட் நமக்கு கிடச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாருமே ஒரு அற்புதமான வெற்றி வாங்கியிருப்போம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு நம்மள. இது மட்டும்தான் ஒரு வருத்தம். ஓகே, நம்ம நம்ம போட்ட ஹார்ட் work க்கு ஒரு அற்புதமான வெற்றி தான். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொள்ளாயிரத்தி அறுபது ரிசல்ட்டுக்கு ஏ போர்ட்லேயே ஒன்பதாம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பி போர்டில் ஆறாம் நம்பர் பதினாலு நாளாக ஓப்பன் ஆக பண்ணிச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது ரிசல்ட்டுக்கு ஓப்பன் ஆயிருச்சு. இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ரெண்டு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். தொள்ளாயிரத்தி அறுபது ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கி மிஸ் ஆயிருக்குது. நம்ம வந்து அதிகப்படியாக வந்து ஒன்பதாம் நம்பர் எல்லா இடத்துலையும் வச்சிருக்கிறோம். தொண்ணூற்றி ஏழு, எழுபத்தி ஒம்பது, இருபத்தி ஒம்பது, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தி ஒம்பதுன்னு சொல்லிட்டு ஒன்பதாம் நம்பர் எல்லா இடத்துலையும் வச்சுருந்தோம். ஒருவேளை ஆறாம் நம்பர் வந்தாலும் வரும்னு சொல்லிட்டு நம்ம இருபத்தாறு அறுபத்தி ரெண்டுன்னு வச்சுருந்தோம். அதுவும் நமக்கு செட் ஆகலை. அதாவது ஒம்பது கூட மேட்ச் பண்ணியிருந்தால் செட் ஆகிருக்கும். நம்ம வேறு நம்பர் கூட மேட்ச் பண்ணதுனால செட் ஆகலை. இன்றைக்கி எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி நமக்கு மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்பது கொடுத்துருந்தோம், நாலு கொடுத்துருந்தோம். ஒன்பது நாலு தான் அதிக இடத்துல வருது. நான் தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன், board மாறாமல் வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொள்ளாயிரத்தி அறுபது ரிசல்ட்டுக்கு நமக்கு ஒன்பதாம் நம்பர் ஜஸ்ட் board மாதிரி நமக்கு ஏ போர்டில் உட்காந்துருச்சு. ஓகேங்களா, கொடுத்த நம்பர் ஒன்பதாம் நம்பர் வந்துருச்சு. ஆனால் board மாறி உட்காந்தனால நமக்கு வின்னிங் மிஸ் ஆயிருச்சு. யாராவது ஏ போர்டில் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி த்ரீ டிஜிட் போயிருக்கு. நம்ம டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பரில் தான் வராது, ஒரு நூறு இலையில தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் போயிட்டே இருக்குது நண்பர்களே. இன்றைக்கி பார்த்துட்டீங்க result தொள்ளாயிரத்தி அறுபது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கொடுத்துட்டோம் பார்த்தீங்களா. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு நமக்கு வந்து தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற ஒரு ஏபி நம்ம அழகாக நம்ம வந்து பாஸ் பண்ணிட்டோம். அந்த சி போர்டில் பாருங்க, நான் ரெண்டாம் நம்பர் வச்சிட்டேன். ஆனால் வந்தது சைபர். ஓகேங்களா, நீங்கள் சைபர் வச்சுருந்தோம் அப்படின்னா நீங்கள் எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கி ஒரு நூறு நிலையில தான் இன்றைக்கி தவறி போயிருச்சு. இது மட்டும்தான் எனக்கு ஒரு வருத்தம். ஓகேங்களா. ஓகே நம்மளே நம்ம போட்ட ஹார்ட் work க்கு ஒரு அற்புதமான வெற்றி தான் கிடைச்சிருக்கு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டிஜிட் கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான் டெய்லியுமே நமக்கு அப்படி இப்படின்னு ஜஸ்ட் மிஸ்லேயே போயிட்டுருக்கு. ஓகே நண்பர்களே, வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சம்ருதி ட்ரா நம்பர் பதிமூணு ட்ராகுன கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் அஞ்சு வந்து பதினஞ்சு நாள், ஒன்று வந்து பதினேழு நாள், சைபர் வந்து பன்னெண்டு நாள், ரெண்டு வந்து பத்து நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒன்று அல்லது ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ரெண்டு வந்து பதினேழு நாள், ஏழு வந்து பதினோரு நாள், ஒன்பது வந்து ஒம்பது நாள், சைபர் வந்து எட்டு நாள் ஆகுது. பி போர்ட்லேயும் ஒரு ரெண்டு அல்லது ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் மூணு வந்து நாற்பது நாள், நாலு வந்து பதினேழு நாள், ஒன்று வந்து பதினஞ்சு நாள், எட்டு வந்து பதினோரு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு நாலு அல்லது ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி நாலு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூத்தாறு, அறுபத்தொன்பது, பதினாலு, பத்தொம்போது, பதினாறு, அறுபத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி நாலு அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் நாற்பத்தி ஒன்று பதினாலு, நாற்பத்தி ஆறு அறுபத்தி நாலு, தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்போது, தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ஒம்பது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கிற எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்கு, அதோட பவர் ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஆறாம் நம்பர் வந்துருக்குது, அதோட பவர் வந்து வந்தாலும் வரலாம், இல்லைனா அதே நம்பர் வந்தாலும் வரலாம். அதனால் பிசியில் ஆறு ஒன்றுக்கு தான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலேயே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறேன். பிஎன்சியில் ஒன்று ஆறு அதிகப்படியான சான்ஸ் இருக்கிறதுனால கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத ஒரு டைம் ரெண்டு டைம் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் நூற்றி நாற்பத்தி ஒன்பது, இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, இரநூத்தி நாற்பத்தாறு, இரநூத்தி அறுபத்தி நாலு, நூற்றி தொண்ணூற்றி நாலு, இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று, இரநூத்தி தொண்ணூத்தாறு, இரநூத்தி அறுபத்தொம்போது, இரநூத்தி பதினாலு, இரநூத்தி பத்தொம்போது, நானூற்றி பதினாறு, நானூற்றி அறுபத்தி ஒன்று, நூற்றி இருபத்தி நாலு, நூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டாக எடுத்துக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டருக்கு நோ ப்ளே ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.